கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கே மகிமையுண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் நாமத்தை மகிமைப்படுத்தவும் அவர் வார்த்தையை கேட்கவும் நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதாவாகிய கடவுள், குமாரனாகிய கடவுள், பரிசுத்த ஆவியானவராகிய கடவுளுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் பரத்திலிருந்து நமக்கு மன்னாவை கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நாம் தியான வேளையில ஆண்டவருடைய மகத்துவங்களை புரிந்து கொள்ள விசேஷ ஞானத்தை ஆண்டவர் நமக்கு தருகிறார். இன்றைக்கும் நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி நீதிமொழிகளின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவர் எனக்கு போதித்து சொன்னது, உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்து கொள்ள கடவது, என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் தியான வேளையில ஆண்டவரை மகிமைப்படுத்தி நாம கிறிஸ்துவ கீர்த்தனையில 142வது கீர்த்தனை, இறங்கும் இறங்கும் கருணை வாரி இயேசு ராஜனே பவ நேச நேசனே என்ற பாடலை பாடி நாம ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். என்னோடு இணைந்து பாடுங்க.
இறங்கும் இறங்கும் கருணை வாரி இயேசுராசனே,
இறங்கும் இறங்கும் கருணை வாரி இயேசு ராஜனே,
இறங்கும் இறங்கும் கருணை வாரி இயேசுராசனே,
கருணை இயேசு ராஜனே,
பாவநாச நேசனே, பவநாச நேசனே, பவநாச நேசனே, பவநாச
நேசனே பவநாச நேசனே, பவநாச நேசனே, பவநாச நேசனே,
நேசனே. தீரன் கொண்டாவி
தீரன் கொண்டாவி வரங்கொண்டுய்ய
சிறுமை பாரையா. தீரன் கொண்டாவி வாரங்கொண்டுய்ய சிறுமை பாரையா. ஏழை வறுமை தீரையா, ஏழை வறுமை தீரையா, ஏழை வறுமை தீரையா, ஏழை வறுமை தீரையா. அடியன் பாவ கடி விஷத்தால் ஆயந்து போகின்றேன். அடியன் பாவ கடி விஷத்தால் ஆயந்து போகின்றேன். மிக பயந்து சாகின்றேன், மிக பயந்து சாகின்றேன், மிக பயந்து சாகின்றேன், மிக பயந்து சாகின்றேன். தீமையன்றி வாய்மை செய்ய தெரிகிலேனையா, தீமையன்றி வாய்மை செய்ய தெரிகிலேனையா, தெரிவை புரிகிலேனையா, தெரிவை புரிகிலேனையா, தெரிவை புரிகிலேனையா, தெரிவை புரிகிலேனையா. பாவியேற்றும் காவி மன்றாட்டை பரிந்து கேளையா, பாவியேற்றும் கவி மன்றாட்டை பரிந்து கேளையா. தயை புரிந்து மீளையா, தயை புரிந்து மீளையா, தயை புரிந்து மீளையா, தயை புரிந்து மீளையா.
இறங்கும் இறங்கும் கருணை வாரி இயேசுராஜனே, இறங்கும் இறங்கும் கருணை வாரி இயேசுராஜனே, பவனாச நேசனே, பவனாச நேசனே, பவனாச நேசனே, பவனாச நேசனே.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, சாலமோன் தன்னுடைய நீதிமொழிகளில ஆண்டவருடைய வழி நடத்துதல்ல தேவ ஆவியினால் நடத்தப்படுகிற இந்த அவருடைய நாட்களில இந்த வார்த்தைகளை நமக்கு பதிவு பண்றார். இது ஆண்டவர் கொடுத்த ஞானம். ஏனென்றால் வேத வசனம் சொல்கிறது, நீதிமொழியின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு ஆண்டவர் ஞானத்தை தருகிறார். அந்த ஞானம் தான் அடுத்த தலைமுறையை நடத்துகிறது. ஆண்டவர் நடத்துகிறார். அழகா இந்த நீதிமொழிகளை நமக்கு பதிவு பண்ணுகிறார். 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் தெளிவாய் சொல்வது, அவர் எனக்கு போதித்து, தாயும் தகப்பனும் போதிக்கிறார்கள். அவர்னா தாயும் தகப்பனுமாய் நம்ம நினைச்சுக்கிறோம். ஏன்னா 3ஆம் வசனம் சொல்கிறது, நான் என் தகப்பனுக்கு பிரியமான குமாரனும் என் தாய்க்கு மிகவும் அருமையான பிள்ளையுமாய் இருந்தேன். அப்போ தாயும் தகப்பனும் இருவரும் இணைந்து தன் பிள்ளையை வளர்த்தெடுத்திருக்கிறார்கள். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த காலை தியான வேளையில என்னோட இணைந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் உங்கள் பிள்ளைகளை எப்படி நடத்துகிறீங்க? இன்னைக்கு அநேக குடும்பங்களில கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், ஆண் பிள்ளைகளை ஒரு பக்கம், பெண் பிள்ளைகளை ஒரு பக்கம். முதல் பிள்ளை எனக்கு பிரியம், ரெண்டாவது பிள்ளை எனக்கு பிரியம், நல்லா படிக்கிற பிள்ளை எனக்கு பிடிக்கும், கொஞ்சம் படிக்காத கொஞ்சம் டல்லா இருக்கிற பிள்ளை யாருமே நேசிக்கிறது இல்லை. குடும்பத்தில் பார்க்கிற எத்தனை பாகுபாடுகள். சிறு பிராயத்திலேயே பிள்ளைகள் மன உளைச்சலை பெறுகிறார்கள். அதற்கு காரணம் பெற்றோர்களை நீங்கள் தான். ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். பிள்ளைகள் ஆண்டவர் கொடுத்த கிருப பரிசு.
பிள்ளைகள் கர்த்தரால் கிடைக்கிற சுதந்திரம். அடுத்த ஜெனரேஷன், உங்க குடும்பத்தை முன்னெடுத்து சொல்லுகின்ற பிள்ளைகள் எப்படி நடத்தணும்? வேலை முக்கியம்தான், பணம் சம்பாதிக்கிறது முக்கியம்தான். பெற்றிருக்கிற பிள்ளைகளை சரியா வளர்க்கலன்னா, பிள்ளைகளை சரியாய் போதித்து நடத்தலைன்னா, பிள்ளைகளை பாரம்பரியத்தில் நடத்தலைன்னா பின் விளைவு பரிதாபமா இருக்கும். அநேக பெற்றோர்கள் கண்ணீரோடு இருக்கிறீங்க, உடைந்து போய் இருக்கிறீங்க, சோர்ந்து போய் இருக்கிறீங்க. பெற்றோருடைய ஸ்தானத்தை விட்டு விலகினதுனால, பெற்றோராய் நீங்கள் நடந்து கொள்ளாததுனால. தாவீதும் அவருடைய துணைவியாரும் இணைந்து பிள்ளையை வளர்த்தாங்க. அதனாலதான் சாலமோன் அழகா எழுதி சொல்றாரு, எங்க பெற்றோர் எனக்கு போதித்து சொன்னது என்று சொல்கிறார். நீதிமொழி புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுது போல, பிள்ளையானானை நடத்த வேண்டிய விதத்தில் நடத்து, முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். பெரியவனாக வளர்கிற பொழுது அதை விடாதிருப்பான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, the greatest responsibility as a parent, as a parents, you must brought up your children in Christian nurture. அவர்களை கிறிஸ்துக்குள்ள, then only they will be a witness for Christ. ஆண்டவருக்கென்று சாட்சிகளாய் இருப்பதற்கு பெற்றோரே நீங்கள் தான் முன்னெடுத்து செல்லணும். உங்க பிள்ளைங்க கருத்தா நடக்கணும், பிள்ளைகளை ஆசீர்வாதமா பார்க்கணும். எஸ்தரின் புஸ்தகத்துல 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல எஸ்தர் சிறு பிராயத்திலிருந்தே அவருடைய சிறிய தகப்பனாகிய மொர்தெகாயின் மூலமாய் வளர்ந்தாள் என்று போட்டது. அவள் பெரியவனான பொழுது அவள் ராஜகுமார்த்தியாக, ராஜாத்தியாக்க அரண்மனையில இருக்கும்படியான ஒரு ஸ்தானத்தை பெறுகிறார். வஸ்தி ராணி வஸ்தியினுடைய ஸ்தானத்துல இப்போது எஸ்தர் பணிக்கப்படுகிறார், ராஜாவினால் அங்கீகரிக்கப்படுகிறார். ஆனாலும் இந்த வசனம் சொல்லுகிறது, சிறு பிராயத்திலிருந்து தன் பெற்றோர் தன் சிறிய தகப்பனார் சொல்லிக் கொடுத்த காரியங்கள் மறக்கவே இல்லையா. அவர் எப்படியெல்லாம் வளர்த்தாரோ அப்படியே நடக்கிறார், நடந்தால் என்று போட்டு. அதுதான் நீங்க சாலமோன் எழுதுறாரு.
ஈப்ரூல ஒரு வார்த்தை இருக்கிறது, டிவார் அப்படின்னா வேர்ட்ஸ் ஃப்ரம் பேரண்ட்ஸ் அத்தாரிட்டி. அதை இங்க பார்க்க முடிகிறது. அவர் எனக்கு போதித்து சொன்னது அத்தாரிட்டி, உரிமையோடு உறுதியோடு என் பெற்றோர் என்னை நடத்தினார்கள். இப்படிதான் பேசணும், இப்படிதான் நடக்கணும், இப்படிதான் நிக்கணும், இப்படிதான் உட்காரணும். பிள்ளைகளுக்கு உட்காரவே தெரியல இப்பொழுது. எங்க உட்காரணும் என்பது கூட தெரியாமலே உட்காருகிறார்கள். ஒன்னா சங்கீதத்தை வாசிக்கலையோ என்னன்னு தெரியல. என் அன்பு சகோதர சகோதரிகளே, தேவ சமூகத்துல எப்படி உட்கார்கிறார்? வேத வசனம் சொல்லுது, தேவ சமூகத்து வரும்போது உன் நடையை காத்துக்கொள், பெரியவர்களை கனம் பண்ணு, கௌரவப்படுத்து. பெற்றோர்கள் உங்கள் பிள்ளைகளை உரிமையோடும் உறுதியோடும் நடத்தணும். நடத்த வேண்டிய காலம் இது, விட்டுறாதீங்க. சாலமன் சொல்றாரு, என் பெற்றோர் எனக்கு போதித்து சொன்னாங்க என்று சொல்கிறார். இரண்டாவது, அவர் அரண்மனையில அவர் ராஜாவா உலா வந்தார். அவருடைய ஞானம் விலையேற பெற்றது, விசித்திரமானது, ஆராய முடியாதது. அவர் ஞானத்தின்படி ஜனங்களை நடத்துகிறார். ஆச்சரியமா இருக்கு. எப்படி வந்தது? அது பெற்றோர் சொல்லிக் கொடுத்த வார்த்தைகள், வழிநடத்துதல், ஆலோசனைகள். அதாவது அந்த வசனத்துல அழகா பதிவு பண்றார், உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்துக்கொள்ள கடவுது. உன் இருதயம் அவருடைய பெற்றோருடைய வார்த்தையில நிலைத்திருக்கிறார். அவர்கள் ஆண்டவர் அறிமுகப்படுத்தினாங்க. ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு நடக்கணும் என்று சொல்லி கொடுத்திருப்பாங்க. எப்படியெல்லாம் தெய்வ பக்தியோடு வாழணும், எப்படியெல்லாம் ஜனங்களை பார்க்கணும், பேசணும், நடத்தணும் என்பதை சொல்லி தந்திருப்பாங்க. அதோட மேலா ஆண்டவர் அவரோடு கூட இருந்தார். அந்த உறுதியா சொல்றாரு, என் பெற்றோர் எனக்கு சொன்னது உன் இருதயம் அவருடைய வார்த்தையை காத்துக்கொள்ளணும் என்று எழுதுகிறார். அதுல நிலைத்திருக்கணும் ஆண்டவருடைய பெற்றோருடைய வார்த்தைகள். அப்படியானால் பெற்றோர்களே, நீங்கள் வேதத்தை வாசிக்கிறவர்களா இருக்கிறீங்களா? ஜெபிக்கிறவர்களா இருக்கிறீர்களா? குடும்ப ஜெபத்தை நடத்துகின்றவர்களா இருக்கிறீர்களா? குடும்பமாய் ஆண்டவருடைய ஆலயத்தில் வந்து தொழுது கொள்ள வேண்டும் என்று உங்கள் பிள்ளைகளை நடத்துகிறீர்களா?
உங்களுடைய பேச்சு, உங்களுடைய நடத்தை, உங்களுடைய வாழ்வு எப்படி பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக இருக்கிறது? உங்களை பார்த்து ஆண்டவருடைய வார்த்தையை படிக்கணும். ஏனோ தானோ என்று வாழ்வது வாழ்வு அல்ல. படிப்பு, வேலை, நல்ல ஒரு குடும்ப அமைப்பு, நல்ல பிள்ளைகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரே. பெற்றோர்களே, நல்ல ஒரு விசுவாசிகளாய் இருக்க வேண்டும், நல்ல ஒரு குடும்ப தலைவர்களாய் இருக்க வேண்டும், நல்ல ஒரு திருச்சபையின் மூப்பர்களாக இருக்க வேண்டும். இந்த சமூகத்துக்கு சாட்சிகளாய் நீங்கள் இருக்க வேண்டும் ஐயா. அதனால்தான் இயேசு மலை பிரசங்கத்தில் இப்படி சொன்னார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 14, 15 வசனங்களை, 16 வசனங்களை வாசிக்கும் போது, உங்கள் வெளிச்சம் மற்ற முன்பாக பிரகாசிக்கும். நீங்க பூமிக்கு உப்பா இருக்கணும்பா, உலகத்துக்கு வெளிச்சமா இருங்கள் என்று அழைக்கிறார். அப்படிதான் சாலமோனுடைய பெற்றோர் இருந்திருக்கிறார்கள். அவருடைய பேச்சு, அவருடைய நடத்தை, அவருடைய வாழ்வு, அவர் சொன்ன ஒவ்வொரு காரியத்தையும் உன் இருதயத்தில் காத்துக்கொள், அதை அங்கீகரித்து அதிலே அதன்படி நடக்க பழகு. கிரேக்க பதத்தில் டாமாக் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கிறது. டாமாக் என்று சொல்கிறார். டாமேக், டாமேக் என்று சொன்னால் டு கிராஸ்ப், அதை அப்படியே உள்வாங்கிக் கொள்ள. அப்படி பெற்றோர்கள் இருக்கணுமா? பிள்ளைகள் பெற்றோர்களை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். எப்படி பேசுகிறார்கள், எப்படி ஜெபிக்கிறார்கள், எப்படி ஆண்டவரை துதிக்கிறார்கள், எப்படி அவருடைய சம்பாஷணை இருக்கிறது. ஒவ்வொரு அசைவிலும் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறவர்களா இருக்கிறீர்களா? ஒவ்வொரு செயல்களும் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறவர்களா இருக்கிறார்? உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் மாதிரிகளா இருக்கிறீர்களா? பெற்றோர்களே, உங்களை ஆண்டவர் அழைக்கிறார். என் அன்பு சகோதரனே, சகோதரி, நீங்கள் ஆண்டவருக்கு தேவை. சாலமோன் அழகா பதிவு பண்றார், உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்துக்கொள்ள கடவது என்று சாலமோனுடைய பெற்றோர் சொன்னார். கடைசியாக அந்த வசனம் இப்படி சொல்லுது, என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். என் வார்த்தைகளை படி நடக்க ஆரம்பி. வேதவசனம் சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். ஆண்டவருக்கு பயந்து நட, உன் ஆயுசு நாட்கள் பெருக பண்ணும். உன் ஆயுஷ்கால் நீடித்திருப்பதற்கு, நீ வாழ்வதற்கு உன் ஆண்டவரை தொழுது கொள். உன் ஆண்டவருக்கு பயந்து நட. அவர் எங்கும் நிறைந்திருக்கிறார். நீங்கள் இருக்கிற இடத்துல ஆண்டவர் இருக்கிறார். ஞானமா பேசுங்க, ஞானமா செய்யுங்க. நீங்கள் எழுதுவதற்கு முன்பாக யோசியுங்க, பேசுவதற்கு முன்பாக யோசியுங்க.
ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை சுகப்படுத்தி பலப்படுத்தி வாழ்நாட்களை நீடித்திருக்க செய்வதற்கு. அதை தான் பவுலடிகளார் எபேசிய சபைக்கு எழுதும்போது அவர் கடிதத்தில் 6ஆம் அதிகாரம் முதல் 3-4 வசனங்கள் தெளிவாக சொல்லுது. பிள்ளைகளை பெற்றார்க்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படிங்க, அது நியாயம். அது சொல்லி உனக்கு நன்மை உண்டாயிருக்கவும் உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணு. அவருடைய பேச்சு, அவருடைய நடத்தை, அவர் சொல்லிக் கொடுத்த காரியங்கள், அவருடைய ஆலோசனைகளை கேட்டு அதன்படி நடங்க, உங்கள் ஆயுசு நாட்கள் நீடித்திருக்கும். இங்க அழகா சொல்றாரு, எங்க பெற்றோர் சொன்னாங்க, என் கட்டளைகளை கை கொள்ளுப்பா, அப்போ நீ வாழ்வ, உன் வாழ்நாள் நீடித்திருக்கும். இந்த காலை தியான வேளையில ஆண்டவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் ஆண்டவருக்கு தேவை, உன் சந்ததி ஆண்டவருக்கு தேவை. உங்களை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுங்க. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதா அன்பின் தகப்பனே, இந்த காலை தியான வேளையில நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே, உம்மிலே நிலைத்திருக்க, உம்முடைய வார்த்தையின்படி நடக்க ஆண்டவரே கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறையா. வேத வசனங்களை வாசிக்கவும் ஜெபிக்கவும் அதன்படி நடக்கவும் எங்களை வழிநடத்துவீராக. சாலமன் சொன்னார், எங்க பெற்றோர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வார்த்தைகளை கை கொள்ளணும், அதன்படி நடக்கணும், நாங்க பிழைக்கிறதுக்கு அது வழி அமைக்கும் என்று சொன்னது. வார்த்தைகளை தியானிக்கும் பொழுது இன்று நீர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தைகள் சுவாமி, பரம தகப்பனாகி நீர் எங்களுக்கு கொடுத்த உம்முடைய வேத வசனங்கள், உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் படித்து தியானித்து அதன்படி எங்கள் வாழ்வை கட்டி எழுப்ப உதவி செய்யுங்க. பிறந்த நாள் திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்த பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த புதிய ஆண்டு ஆசீர்வாதமாக இருக்கட்டும், அவர்கள் தேவைகள் சந்திக்கப்படட்டும். இந்த நாளை ஆசீர்வாதமாக்கித்தாங்க. இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தலும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் முகநூலிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு முகநூலில் பார்க்க வேண்டுமென்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.